டொனால்ட் ட்ரம்ப் எதிர்காலத்தில் அதிபர் பதவியில் உட்கார்ந்தால் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சூழ்நிலைகளை பரிசீலித்து வருகிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி பதவிக்கான குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் விளாடிமிர் புட்டினுடன் ரஷ்யா எவ்வளவு உக்ரேனிய பிரதேசத்தை வைத்திருக்க முடியும் என்பது குறித்து ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக பொலிட்டிகோ இணையதளம் தெரிவித்திருக்கிறது. நேட்டோ தொடர்ந்தும் கிழக்கு நோக்கி விரிவடைய போவதில்லை என்று உறுதியளிக்கும் ஒப்பந்தம் குறித்தும் ட்ரம்ப் யோசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் அதிக அளவிலே அதிபர் பதவிக்கு செல்வார் என்றே அறிய முடிகிறது. ஜோ பைடனுடன் கடைசி விவாதம் நடைபெற்ற பொழுது தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி பைடன் தனது சிறந்த உடல் ஆரோக்கிய நிலையில் இல்லை. பார்வையாளர்களின் கருத்துப்படி ட்ரம்பின் வெற்றிக்கான வாய்ப்புகளை மட்டுமே இந்த விவாதம் அதிகரித்திருக்கிறது. ட்ரம்ப் மற்றும் அவரது கருத்துக்கள் பல நாடுகளில் அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்றன. முதன்மையாக வெளியுறவு கொள்கை தொடர்பாக நேட்டோவில் இருக்கும்போது தங்கள் பாதுகாப்புக்கு போதுமான பணம் செலுத்தாத நாடுகளுடன் ரஷ்யா விரும்பியதை செய்ய ஊக்குவிக்கும் அவரது உரத்த அறிக்கைகள் இன்னும் எதிரொலிக்கின்றன. குடியரசுக் கட்சி வேட்பாளர் உண்மையில் வடக்கு அத்லாந்திக் ஒப்பந்த அமைப்பு மற்றும் முதன்மையான பைடனின் கூறப்படும் ஆக்கிரமிப்பு கொள்கைகள் உக்ரைனில் முழு அளவிலான போர் வெடிப்பதற்கு வழிவகுத்தது என்று ட்ரம்ப் சொல்கிறார். ஒருவேளை ட்ரம்ப் இந்த விடயத்தில் நம்பிக்கையுடன் இருக்கிறார். அவர் ஏற்கனவே பைடனுக்கு பிறகு ஜனாதிபதி பதவியை ஏற்பதற்கு தயாராகி வருகின்றார் என்று பொலிட்டிகோ இணையதளம் குறிப்பிடுகிறது. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி தற்போது புட்டினுடன் ரஷ்யா எவ்வளவு உக்ரைன் பிரதேசத்தை கைப்பற்ற முடியும் என்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குடியரசுக் கட்சி வேட்பாளரின் இந்த சூழ்நிலை தேசிய பாதுகாப்பு நிபுணர்களை முக்கியமாக பொலிட்டிகோ இணையதளம் மேற்கோள் காட்டி சொல்கிறது. மேலும் கிழக்கில் உள்ள கூடுதல் நாடுகளுக்கு, குறிப்பாக உக்ரைன் மற்றும் ஜோர்ஜியாவுக்கு விரிவாக்கம் செய்வதை நிறுத்த நேட்டோவிடம் உறுதியளிப்பதாக ட்ரம்ப் விரும்புகின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அவர் விரிவாக்கம் செய்ய மாட்டார் என்றும் குறிப்பிடப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோவை மறுசீரமைப்பது குறித்தும் யோசித்து வருவதாக கூறப்படுகிறது.
அரசியல் நிலவரப்படி அவர் கூட்டாளிகளிடமிருந்து நேட்டோவுக்கு அதிக பாதுகாப்பு செலவினங்களை கோருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேட்டோவில் அமெரிக்கா தொடர்ந்தும் பங்கேற்பதற்கு இது ஒரு முக்கியமான நிபந்தனையாக இருக்க வேண்டும் என்று ட்ரம்ப் விரும்புகின்றார். முதன்மை பாதுகாப்பு வழங்குனராக நேட்டோ இருப்பதற்கு பதிலாக நெருக்கடி காலங்களில் மட்டும் அமெரிக்கா ஆதரவை வழங்கும் என்றும் ட்ரம்ப் யோசிக்கிறார். பொலிட்டிகோ இணைய செய்திகளின்படி அமெரிக்கா தனது அணுசக்தி அம்பர்லாவின் கீழ் ட்ரம்பின் இரண்டாவது ஆட்சியின் பொழுது, அதாவது ட்ரம்ப் வந்தால் ஜெர்மனி, இங்கிலாந்து, துருக்கி மற்றும் கடற்படை படைகளில் விமானப்படைகள் மற்றும் தளங்களோடு ஐரோப்பா மீது பாரம் சுமக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் பெரும்பான்மையான காலாட்படை, கவச வாகனங்கள், தளவாடங்கள் மற்றும் பீரங்கிகள் தற்பொழுது அமெரிக்கர்களால் அல்ல, ஐரோப்பியர்களால் தான் வழங்கப்படுகின்றன. ஐரோப்பிய நாடுகள் தான் நேட்டோவுக்கு அதிக தளபாடங்களை வழங்குகிறது. இந்த முன்னுரையோடு சன் தவராஜா எழுதிய உக்ரைன் சமாதான உச்சி மாநாடு தொடர்பான விடயங்களை பார்ப்போம். பெரும் ஆரவாரத்துடன் முன்னெடுக்கப்பட்ட உக்ரைன் சமாதான உச்சி மாநாடு எந்தவித ஆரவாரமும் இல்லாமல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. கடந்த வார இறுதியில் சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற 2 நாள் மாநாட்டின் முடிவில் வெளியிடப்பட்ட பிரகடனமும் தனித்துவமான எந்தவித அம்சமும் இன்றி அமைந்திருந்ததை பார்க்க முடிந்தது. பல ஊடகங்களும் தெரிவித்திருந்ததைப் போலவே உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியின் பரப்புரைக்கான ஒரு களமாகவே இந்த உச்சி மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கிறது. இத்தாலியில் 14ஆம் தேதி நடைபெற்ற G7 மாநாட்டில் கலந்து கொண்டிருந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சுவிட்சர்லாந்துக்கு வருகை தந்து மாநாட்டில் கலந்து கொள்ளாமலேயே நாடு திரும்பியிருந்தார். மாநாட்டுக்கு வருகை தந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் மாநாட்டு முடிவில் பிரகடனம் வெளியிடும் நிகழ்வில் கலந்து கொள்ளாமல் சனிக்கிழமை நாடு திரும்பிவிட்டார். உக்ரைன் போரில் உக்ரைன் தரப்புக்கு அதிக பொருண்மிய படைத்துறை மற்றும் பரப்புரை உதவிகளை நல்கி வரும் நாடாக அறியப்படும் அமெரிக்க அரசு தலைவர்கள் நடந்து கொண்ட விதம் இந்த மாநாட்டின் பெருமானத்தை உணர்த்த போதுமானது. 92 நாடுகள் கலந்து கொண்ட இந்த உச்சி மாநாட்டில் நாடுகளின் தலைவர்கள் என்று பார்க்கும் பொழுது England, France, Germany, Canada, Italy மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளின் தலைவர்கள் மாத்திரமே வருகை தந்தார்கள். ஏனைய நாடுகள் தமது பிரதிநிதிகளை, ராஜதந்திரிகளை அனுப்பி வைத்திருந்தன. இறுதியில் வெளியிடப்பட்ட பிரகடனத்தில் கூட அனைத்து நாடுகளும் கையொப்பமிட்டிருக்கவில்லை.
78 நாடுகள் மாத்திரமே கையொப்பமிட்டிருந்தன. அவற்றோடு ஐரோப்பிய ஆணைக்குழு, ஐரோப்பிய பாராளுமன்றம் மற்றும் ஐரோப்பிய மன்றம் ஆகியவையும் கையொப்பமிட்டிருந்தன. கொசோவா இந்த பிரகடனத்தில் கையொப்பமிட்டிருந்தாலும் அது உலகின் பல நாடுகளால் இன்னமும் ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கப்படவில்லை. இதேவேளை ஈராக் மற்றும் ஜோர்தான் ஆகிய நாடுகள் கையொப்பம் இட்டதாக அறிவிக்கப்பட்ட போதிலும் இறுதியாக வெளியிடப்பட்ட பத்திரத்தில் அந்த நாடுகளின் கையொப்பம் காணாமல் போயிருந்தது. இந்த இரண்டு நாடுகளும் தமது கையொப்பங்களை இறுதி நேரத்தில் திரும்ப பெற்றுக் கொண்டதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. பிந்தி கிடைத்த செய்திகளின்படி பிரகடனத்தில் கையொப்பமிட்டிருந்த ருவண்டா தனது கையொப்பத்தை திரும்ப பெற்றுக் கொண்டதாக அறிய முடிகிறது. INDIA, தென்னாப்பிரிக்கா, Saudi Arabia, Mexico, Indonesia, Thailand, ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் மாநாட்டில் கலந்து கொண்டிருந்த போதிலும் அவர்கள் பிரகடனத்தில் கையொப்பமிடவில்லை. பிரேசில் நாட்டு பிரதிநிதி பார்வையாளர் என்ற தரத்துடனேயே கலந்து கொண்டிருந்தார். மோதலின் முக்கிய பங்காளியான ரஷ்யா மாநாட்டுக்கு அழைக்கப்பட்டிருக்கவில்லை. அதேவேளை ரஷ்யாவின் நெருங்கிய சகா என கருதப்படும் சீனா மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை. மாநாட்டில் கலந்து கொள்ள அழைப்பு அனுப்பப்பட்டிருந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று ரஷ்யா ஏற்கனவே தெரிவித்திருந்தது. ஜெலன்ஸ்கியின் 10 அம்ச திட்டத்தை அடிப்படையாக கொண்டே மாநாடு நடைபெற்ற நிலையிலும் இந்த திட்டத்தை ஏற்கனவே தாம் நிராகரித்துள்ள நிலையிலும் மாநாட்டில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று ரஷ்யா மார்ச் மாதமே அறிவித்துவிட்டது. மோதலின் முக்கிய பங்காளியான ரஷ்யா கலந்து கொள்ளாத மாநாட்டில் பங்கேற்பது பயனற்றது என்பது சீனாவின் நிலைப்பாடாக இருந்தது. மாநாட்டுக்கான அழைப்பு 160 நாடுகளுக்கு அனுப்பப்பட்டிருந்த போதிலும் 92 நாடுகளே கலந்து கொண்டிருந்தன என்பது அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு தகவலாகும். மேற்குலகின் செல்வாக்கு உலகின் பல நாடுகள் தளர்ச்சி அடைந்து வருவதற்கான ஒரு காட்டியாகவும், ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் செல்வாக்கு உயர்ந்து வருவதற்கான ஒரு காட்டியாகவும் இதனை கொள்ள முடியும். மாநாட்டின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த உக்ரைன் வெளியுறவு அமைச்சர் திமித்ரோ குலேபா ஏதோ ஒரு கட்டத்தில் ரஷ்யாவுடன் பேசியே உக்ரைன் போருக்கு தீர்வு காண முடியும் என்று தெரிவித்திருந்தார். இதே கருத்தை மேற்குலகின் பல ராஜதந்திரிகளும் எதிரொலித்திருந்தார்கள். ஆனால் ஏதோ ஒரு கட்டம் என்பது போரில் உக்ரைன் படைகள் வெற்றி பெறும் பட்சத்தில் என புரிந்து கொள்ளலாம். ஆனால் உலகிலேயே அதிக அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் வல்லரசான ரஷ்யா போரில் தோற்கும் என்பது எதிர்பார்ப்பது அறிவிழிவே அன்றி வேறில்லை. அதிலும் தற்போது ரஷ்ய படைகள் மெதுமெதுவாக போர் முனையில் முன்னேறி வருவதாக செய்திகள் வெளியாகி வரும் நிலையிலும், உக்ரைனின் பாதுகாப்பு அரண்கள் தொடர்ச்சியாக வீழ்ச்சி கண்டு வரும் நிலையிலும், உக்ரைன் நினைப்பதோ அல்லது அந்த நாட்டுக்கு முட்டுக் கொடுத்து வருகின்ற மேற்குலகம் நினைப்பதோ நடக்கப் போவதில்லை என்பதே யதார்த்தமாகும். குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்ற பாணியில் நடந்து கொள்ளும் உக்ரைன் அரசு தலைமையும் மேற்குலகமும் இந்த போரில் இன்னும் என்ன விலை கொடுக்க காத்திருக்கின்றனவோ தெரியவில்லை.
மாநாட்டை ஒட்டி மாநாட்டுக்கு 2 நாட்கள் முன்னதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தனது நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தார். பல்வேறு நிபந்தனைகளை அவர் விதித்திருந்தாலும் உக்ரைன் நேட்டோ அமைப்பில் இணையக்கூடாது என்ற தனது முன்னைய நிபந்தனையை அவர் மீளவும் வலியுறுத்தியிருந்தார். போர் நீடித்து இழப்புகள் அதிகரித்த பின்னர் பேச்சுவார்த்தை மேசைக்கு சென்று இதே கோரிக்கைக்கு இணங்குவதை விடவும் இப்போதே பேச்சுக்கு இணங்குவது உக்ரைனுக்கும் ஒட்டுமொத்த உலக நலனுக்கும் நல்லது. உக்ரைன் போருக்கான மேற்குலகின் ஆதரவு படிப்படியாக குறைவடைந்து வருவதை பார்க்க முடிகிறது. ஜூலை மாதம் 4ஆம் தேதி பிரான்சில் நடைபெற்ற பொது தேர்தலில் லீபன் தலைமையிலான வலதுசாரிகள் நாடாளுமன்றத்தை கைப்பற்றுவார்களாக இருந்தால் அதிபர் மக்ரோன் தான் நினைத்தவாறு போர் முனைப்பை தொடர்வது சாத்தியமாக இருக்குமா என்பது கேள்விக்குறிதான். அதேபோன்று நவம்பரில் அமெரிக்காவில் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் தோல்வியை சந்தித்து டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெறுவாராக இருந்தாலும் உக்ரைன் போர் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்ற எதிர்பார்ப்பிருக்கிறது. 2022 போர் ஆரம்பித்து ஒரு சில மாதங்களில் துருக்கியில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயங்களில் இருந்து உக்ரைன் விலகியிருக்காவிட்டால் இந்த இரத்த களரி எப்போதோ முடிவுக்கு வந்திருக்கும். தற்போது கூட ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான பேச்சுக்களுக்கு மத்தியஸ்தம் வகிக்க தயார் என்று துருக்கி மீண்டும் அறிவித்திருக்கிறது. ஆனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள ஜெலன்ஸ்கி தயாராக இல்லை என்பது தெளிவாகும். அரசியல் நிலைமைகளில் மாற்றம் ஏற்படும் போது பேச்சுக்கள் மூலமே தீர்வு என மேற்குலகம் முடிவு செய்துவிட்டால் ஜெலன்ஸ்கி இறங்கி வந்தேதான் ஆக வேண்டும். இல்லாவிடில் அவரது இடத்திற்கு இணங்கி போகும் புதியவர் ஒருவர் கொண்டு வரப்படுவார் என்பதே கசப்பான உண்மையாகும்.